Next.
Doctor, may I come in?
ஆ, சொல்லுங்க சார், என்ன பிரச்சனை?
டாக்டர், ரொம்ப வருஷம் வாழ்றதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க.
ரொம்ப வயசு வாழ்றதுக்குலாம் எந்த மெத்தடும் கிடையாது. பட் ஆனா ஒரு வழி இருக்கு, நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க.
கல்யாணம் ஆனா வயசு கூடுமா?
இல்ல இல்ல, வயசுலாம் இன்க்ரீஸ் ஆகாது கல்யாணம் பண்றதுனால. பட் ஆனா ரெண்டு நல்ல விஷயம் நடக்கும்.
ஆ? என்ன என்ன?
ஃபர்ஸ்ட், ரொம்ப நாள் வாழணுன்ற அசக்கான போயிடும். செகண்ட், வாழ்ற கொஞ்ச நாளுமே ரொம்ப நாள் வாழ்ற மாதிரி இருக்கும்.
ஓகே மேடம், அப்ப நாளைக்கே போய் கல்யாணம் பண்றேன்.
என்ன வெயில்!
எங்க போயிட்டு வர?
இவன் வேற. எங்கேயும் இல்லையே.
என்னது இது பேக்ல?
சிக்கியாச்சு, சமாளிப்போம். இதுவா, நம்ம வீட்ல துணி துவைக்கிறவங்களுக்கு ஒரு புடவை, பாத்திரம் தேய்க்கிறவங்களுக்கு ஒரு Dress, அப்புறம் சமையல் செய்யறவங்களுக்கு ஒரே ஒரு நைட்டி.
என்ன சொல்றா?
காசு பத்தலன்னு வீடு கூட்டுறவங்களுக்கு எதுவுமே வாங்காம வந்துட்டேன். எனக்குன்னு நான் எதுவுமே வாங்கல, சரியா?
அப்படி நம்ம வீட்ல யாருமே இல்லையே.
அப்ப வீட்ல இந்த வேலையெல்லாம் யார் செய்யறா?
நீதான்.
அப்ப எனக்கு தான்.
சக்க சங்கட்டம்.
The next day.
ராஜவேலும் தினேஷும்.
நில்லு.
அப்ப நான் நிக்கலையா?
குடிச்சிருக்கியா?
இல்லையே.
ஸ்மெல் இங்க வரைக்கும் வருது, எதுக்கு இப்படி போய் சொல்ற?
நான் குடிக்கல. நம்ம வீட்டு வாட்ச்மேனு, இந்த டிரைவரு, அப்புறம் உங்ககிட்ட டெய்லி திட்டு வாங்கிட்டு இருப்பானு, அவனுக்குலாம் இன்னைக்கு குடிக்க காசு இல்லாம நாளைக்கு வர சொல்லிட்டேன்.
ஆனா நம்ம வீட்ல
அப்படி யாரும் இல்லைல்ல. அப்ப நான் தான் குடிச்சேன். நேத்து என் மூஞ்சி இப்படிதான் இருந்தது.
ஏங்க, இப்ப எதுக்கு ரோட பெருக்கிட்டு போறீங்க?
இல்லங்க, நேத்து நீங்க இந்த பக்கமா நடந்து போகும்போது உங்க கால்ல ஒரு கல்லு குத்திச்சு. அது உங்களுக்கு வலிச்சுதோ இல்லையோ, என் மனசுக்கு ரொம்ப வலிச்சுது. அதனால தாங்க இனிமே உங்க கால்ல எதுவுமே குத்தக்கூடாதுன்னு இந்த ரோடு ஃபுல்லா பெருக்கினே போறேன்.
சரி, கையில எதுக்கு டிஃபன் பாக்ஸ்?
நான் உங்க ஃப்ரெண்டு கிட்ட உங்களை பத்தி கேட்டேன். டெய்லி வேலைக்கு போகும்போது சாப்பிடாம போவீங்களாமே, அதாங்க நான் டிஃபன் எடுத்துட்டு வந்தேன்.
கேரிங் பண்றேன்னு கேவலமா பண்றான். ரிஜெக்டட்.
ஏங்க, டெய்லியும் உங்களை பார்க்கணுன்றதுக்காக வேலையில பர்மிஷன் கேட்டு கேட்டு என்ன வேலையை விட்டே தூக்கிட்டாங்க.
உங்களை யாருங்க வேலையை விட்டு என்ன பார்க்க வர சொன்னா?
அப்பதானங்க உங்களுக்கு தெரியும் நான் உங்களுக்காக எவ்வளவு எஃபர்ட்ஸ் போடுறேன்னு. இந்தாங்க தண்ணி. இது மாதிரி உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே பண்ணிடுவேங்க.
எஃபர்ட் போடுறேன்னு இழிச்சிட்டு இருக்கான். ரிஜெக்டட்.
விழுந்து சாவுது பார்.
வாவ், என்னையே கண்டுக்க மாட்றான். அப்ப எந்த பொண்ணையும் கண்டுக்க மாட்டான் போல. கீழே விழுந்துட்டேன், கால் வலிக்குது, என்ன கொஞ்சம் அங்க விட்டுறீங்களா?
முடியாது பே.
என்கிட்டயே இவ்வளவு ஆட்டிடியூட் காட்டுறான், அப்ப மத்த பொண்ணுங்கிட்டயும் ஆட்டிடியூட் காட்டுவான் போலயே. என் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா?
நான் நிறைய பொண்ணுங்கிட்ட பேசிட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்ச நேரம் தான் டைம் தருவேன், ஓகேவா?
நிறைய பொண்ணுங்க கிட்ட பேசுறான்னு தெரிஞ்சும் அந்த பொண்ணுங்க பேசுதுன்னா அந்த பொண்ணுங்களை எப்படி ட்ரீட் பண்ணிருப்பான். I love யூங்க.
அப்போ உன் போனை கொடு. இதுக்கு மேல உன் பாஸ்வேர்டு எல்லாமே என்கிட்ட தான் இருக்கணும். எங்க போறதுனாலும் என்கிட்ட கேட்டு தான் போகணும், என்ன பண்றதுனாலும் என்கிட்ட கேட்டு தான் பண்ணணும்.
வாவ், எவ்வளவு பொசசிவா இருக்கான். ஓகேடா புருஷா.
இல்ல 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 இல்ல. ஏய், அறிவு இல்ல, கண்ணு தூக்கி காட்டாங்குளத்தூர்ல வச்சிருக்கியா? ஏன்னு வர.
என்ன சார் இவ்வளவு ஸ்மார்ட்டா இருந்துட்டு இப்படி திட்டுறீங்க? உங்கள் தான் சொல்றேன், உங்க ஸ்மைல், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அந்த கண்ணாடி சூப்பரா இருக்கு.
ஓ சரி சரி.
நீங்க ஏன் சார் இடிச்சீங்க? சரியா பாக்கலையா?
நான் சும்மா தான் அப்படியே வந்தேன். நான்
அடா அறிவுகட்ட முண்டோ, உனக்கு கண்ணு இருக்குல்ல, கண்ணு தெரியுது இல்ல, ரெண்டு கண்ணு நாலு கண்ணு வச்சிருக்க நீ, பாத்து போக முடியாதா? குரங்கு குரங்கு போடா.
அழகா இருக்குன்னு சொல்லி
செருப்பால் அடிச்சுடுவேன், போடா.
புனா இந்தா சாப்பிடு. என்னாச்சுன்னு தெரியல இவளுக்கு. என்னாச்சு புனா? என்னாச்சு புனா? என்னைய மேலே எங்கேயும் பாக்குற, வெளியே போற, கதவு திறந்து பாக்குற, என்ன யாரும் வராங்களா?
யாரும் வரல, மழை வருதான்னு பார்த்தேன்.
மழை வருதான்னு பாத்தியா? எதுக்கு?
என்ன நான் கேட்காம நீ ஊட்டி விட்டுருக்கிய, அதான் மழை வருதான்னு பார்த்தேன். வர்ற மாதிரி தான் இருக்கு.
வரா மாதிரி தான் இருக்கும், ஆனா வராது.
எப்படி சொல்ற?
நான் ஆசைப்பட்டு ஊட்டினேன்னு நினைச்சியா?
என்ன
என்னால சாப்பிட முடியலன்னு ஒண்ணு குத்தண்டி.
நல்லா அதான் நினைச்சேன். நீ அது எனக்கு ஊட்டுறதா?
ஹலோ, 108 ஆம்புலன்ஸா? கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, சீக்கிரம். 30 வயசு மேல ஏன்டி இதெல்லாம் பண்ற?
வாங்க சாமி, வாங்க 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 வாங்க.
மகளே, உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன். அந்த காலத்துல ராஜா அவரோட மொத்த புதையலும் இதுக்கு அடியில தான் ஒளிச்சு வச்சிருக்காரு.
அப்படியா?
ஆமா.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா.
சரி சாமி, நான் இப்பவே தோன்றதுக்கு ரெடி பண்ற ஒரு ஆளை.
மகளே, எனக்கு பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா?
தோ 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 சாமி, எனக்காக இவ்வளவு பெரிய விஷயம் சொல்லிருக்கீங்க. தோசை போட்டு எடுத்துட்டு வர இருங்க சாமி. இந்தாங்க தோசை சாப்பிடுங்க.
நன்றி மகளே. மகளே, தோசை மட்டும் கொடுத்துருக்க, தொட்டுக்கு ஏதாவது கொடுத்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
சாமி, பொடி வச்சிருக்கேன்.
எங்க எங்க காணுமே?
தோசைக்கு அடியில பாருங்க.
ஓ சரி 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 மகளே, நன்றி.
சாமி, தோசைக்கு அடியில இருக்கிற பொடியே உன்னால கண்டுபிடிக்க முடியல, இந்த நிலத்துக்கு அடியில புதையல் இருக்கிறத நீ கண்டுபிடிக்கிறியா? என்டா திருட்டு சாமி.
ஏங்க, என் கையில வளையல் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா.
ஏங்க, ஒரு குடும்ப பெண் கையில கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டு அந்த வளையல் தினமும் உடைஞ்சிச்சு அப்படின்னா கணவனுக்கும் மனைவிக்கும் சந்தோஷம் அதிகமா இருக்குன்னு அர்த்தமா?
சரிம்மா.
ஏங்க, ஒரு 2 டஜன் வாங்கி கொடுங்க, கை நிறைய போட்டுக்கிறேன்.
2 நாள்ல உடைக்கிறதுக்கு எதுக்குமா 2 டஜனு? இருக்கதை வச்சு சமாளிமா, காசை போட்டு கறி ஆக்காதம்மா.
2 நாளா உடைஞ்சிட்டாலும் 2 வாரமா போட்டிருக்கேன், அப்படியே தான் கிடக்கு, உடஞ்சா போச்சு.
ஏத்தாத குத்து விளக்கு சுட்டாக்கா யார்?
ரொம்ப போர் அடிக்குது. உன் எக்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்ல. எதுக்குடி அனுமாதி இப்போ? ஏய், சும்மா சொல்றேன், நான் உன் ஃப்ரெண்டு மாதிரி தானே. வேண்டானுமா? இப்ப அதனால என்ன? சும்மா நீங்க எல்லாருக்குமே ஒரு லவ் இருந்திருக்கும், ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்கும். சரி, நீ என்னதான் பண்ணு தெரிஞ்சுக்கலாம்ல, அதான் சும்மா சொல்லு, உன் எக்ஸ் பத்தி சும்மா சொல்லு. அட ஏனுமா நீ வேற. நல்லாதான் நம்ம இருந்தோம், ரெண்டு பேரும் ஜாலியா சுத்தினோம், ஒரு 5 இயர்ஸ் லவ் பண்ணோம், நல்லபடியா தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபேமிலியில அப்புறம் எல்லாம் கொஞ்சம் அது இதுன்னு பேசினாங்க. அப்புறம் சரி அவங்க வீட்டு சைடு போய் பேசலாம் அப்படி இப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே அப்புறம் அது நிறைய பிரச்சனையாகி போச்சு. நம்ம ரெண்டுத்துக்குள்ள கருத்து வேறுபாடுல எதுவுமே கிடையாது. நம்ம அவளுக்கு என்ன பிடிக்கும், எனக்கு அவளை பிடிக்கும். நாங்க ரெண்டும் அப்படி ஜாலியாக ஜாலியாக சுத்தி இருக்கோம், அப்படியே நாங்கெல்லாம் போயிருக்கோம். சரி போதும், போயிருக்கோம். நாங்க அப்படியே சுத்தி
போதும் நிறுத்து.
என்ன சொன்ன? இல்ல என்ன சொன்ன எனக்கு புரியல. நீயும் உனக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். நீங்க
இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல. ஃபோன் பார்த்துட்டே இருக்க.
சரி ஓகே. என்ன செய்யற?
சாம்பார் வைக்கிறேன்டா.
ஏய், எப்ப பாரு சாம்பார் சாம்பார்னு வைக்காதடா, வேற ஏதாவது டேஸ்டியா செய்டா.
சரி ஓகேடா.
ம் ஓகே. இதெல்லாம் இவ்வளவு அழுக்கா இருக்குல்ல, என்னைக்காவது துடைக்கலாம்ல?
தொடச்சிடுறேன்.
தீப், ஒரு டீ கொண்டு வாடா.
கொண்டு வரேன்.
அப்படியே சூடா பஜ்ஜி போட்டு எடுத்துட்டு வரியா? சூப்பரா இருக்கும். துணிலாம் காஞ்சிச்சா? ஏய், அப்பப்ப அயன் பண்ணியும் வைடா. ரூம் ஏன்டா இவ்வளவு குப்பையா இருக்கு? இவன் என்ன குளிக்காம பெட்ல படுத்து இருக்கான்? அப்பாடா. தீப், ஒரு டீ.
இந்த உன் போனு தெரியாம சொல்லிட்டேன்.
அண்ணா, ஒரு சிக்கன் ரைஸ் எவ்வளோண்ணா?
120 ரூபாண்ணா.
120 ரூபா. அண்ணா, நெட் பேலன்ஸ் காலி ஆயிடுச்சு. வைஃபை பாஸ்வேர்டு சொல்லுண்ணா, ஜிபே பண்ணிடுறேன்.
சாப்பிட்டோண்ணா.
சாப்பிட்டாரு.
A few moments later.
Anna, password சொல்லுண்ணா, அமௌண்ட் போட்டு விட்றேன்.
சாப்பிட்டேண்ணா.
என்ன அவர் அப்பப்ப சாப்பிட்டு சொல்றாரு? ஒருவேளை நமக்கு ஓசியாவது போடுவாரோ? சரி, போய் சாப்பிட்டு வரணும். நோ, ஏன்னா 360 ரூபா போட்டுக்குது, 120 ரூபா தானே சொன்னேன் நீனு.
அண்ணா, இப்ப 3 மச்சில் போய் தின் போட்டு தின் போட்டு இருந்தேன், அதுக்கே என்ன காசு தருவாங்க?
நோ, நீ தானே போய் சாப்பிட்டோ சாப்பிட்டோன்னு சொன்ன.
நான் எங்கண்ணா உன்னே சாப்பிட்டா சொன்னேன்? வைஃபை பாஸ்வேர்டு கேட்டா சாப்பிட்டான்னு சொன்னான்.
என்னது, வைஃபை பாஸ்வேர்டே சாப்பிட்டுவான்றதாமா?
No, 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 no.
அக்கா, மாமா கூட என்ன பழகுறல, உனக்கு சந்தேகம் வரல?
அடி போடி, அந்த அல்லாதுக்கு சரிப்பட்டு வராது.
எப்படி சொல்ற?
யோ, சோம்பு எடுத்துட்டு வா.
A few moments later.
ஏ, இந்த சோம்பு.
சோம்புக்கும் சீரகத்துக்குமே வித்தியாசம் தெரியல, இதெல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வருங்கிற. போ, போய் வேலையை பாரு.
எதுக்கு நான் சொல்லிட்டு வர மாட்டேன்? சொல்லிட்டு போங்கடி. ஏ, சொல்லுங்கடி, ஒண்ணுமே புரியலையே. எதுக்கு நான் சொல்லிட்டு வர மாட்டேன்?
இந்தா சாப்பிட்றா.
ஏய் தாய் கிழவி, என்ன ஆம்லெட்ல பெப்பருக்கு பதிலா டீ தூளை போட்டு வச்சிருக்கா?
டீ தூளை போட்டனா? ஐயே, சரி, அதை உங்க அப்பாட்ட கொடுத்துரு, நான் வேற போட்டு வந்து தரேன் உனக்கு.
நான் தின்னவா? ஏய், என்ன பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா? ஒரு சரி ரெண்டு டீ தூள் போட்ட ஆம்லேட்டை போய் என்ன தின்னு சொல்லிட்டு இருக்க?
என்னது?
இல்லம்மா, டீ தூள் போட்ட ஆம்லேட்டை சாப்பிட சொல்றேம்மா, ஒரு மாதிரி கசக்கதா.
ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிக்கிற?
ஒரு 8-9 டீ சாப்பிடுவேம்மா.
ஏன் ஒரு நாளைக்கு இத்தனை டீ குடிக்கிற? ஒரு நேரம் டீ தூள் போட்டு ஆம்லெட் திங்க மாட்டியா? குப்பை தொட்டில பட்டா வேஸ்ட் ஆயிராது? எல்லாம் வயிற்றுக்குள்ள தானே போகுது, தின்றா.
சாப்பிட்றேம்மா.
என்ன தாப்பா, உங்க குப்பை தொட்டி இவ்வளவு பெருசா இருக்கு?
ஏய், என் வயிற்றுல பொறுத்தா உனக்கு குப்பை தொட்டி மாதிரி தெரியுதா? வரடா.
Paithiyama Iva?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.